டெங்கு மற்றும் வைரஸ் தொற்றுகளிலிருந்து இயற்கையான நிவாரணம். நிரென்டிடன் காப்ஸ்யூல். முக்கிய நன்மைகள்: டெங்கு, மலேரியா மற்றும் வைரஸ் காய்ச்சல்களை எதிர்த்து போராடுகிறது. பிளேட்லெட்டுகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நச்சு நீக்குகிறது. இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. கல்லீரல் ஆரோக்கியம் மற்றும் பழுதுபார்ப்பை ஆதரிக்கிறது. வைட்டமின் சி மற்றும் துத்தநாகம் நிறைந்தது. முக்கிய பொருட்கள்: பப்பாளி பிளேட்லெட்டுகளை அதிகரிக்கிறது, டெங்குவை எதிர்த்து போராடுகிறது. பூமி அம்லா கல்லீரல், மஞ்சள் காமாலையை குணப்படுத்துகிறது. கிலோய் அதிக காய்ச்சலை குறைக்கிறது, பாதுகாப்பை அதிகரிக்கிறது. துளசி நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. அறிகுறிகள்: டெங்கு, வைரஸ் காய்ச்சல், கல்லீரல் கோளாறுகள், அஜீரணம், மஞ்சள் காமாலை.
മരുന്ന് അളവ് ദിവസേന മൂന്ന് തവണ അല്ലെങ്കിൽ നിർദ്ദേശിച്ച പ്രകാരം രണ്ട് ഗുളികകൾ. ഡെങ്കി, മലേറിയ എന്നിവയിൽ നിന്ന് കരകയറുന്നതിനുള്ള നിരന്റിഡൻ ഹെർബൽ പിന്തുണ.